சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூற்றி ஐந்து போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாதனை ஊக்கத்தொகை வழங்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. அதன்படி இருநூறு நாட்கள் மற்றும் அதற்கு மேல் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு ரூபாய் அறுநூத்தி இருபத்தி ஐந்து ஊக்கத்தொகையாக வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி நூற்றி ஐந்து போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ரூபாய் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும். தமிழ்நாட்டில் சிறப்பான மற்றும் திறமையான போக்குவரத்து சேவையை பொதுமக்களுக்கு அளிப்பதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. இந்தியாவிலேயே தமிழகத்தில் இயங்கும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தான் பயணிகள் அடர்வு, பேருந்து பயன்பாடு, எரிபொருள் செயல்திறன் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்குகின்றன. குக்கிராமம் முதல் மாநகரங்கள் உட்பட மக்கள் குடியிருக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் தங்கு தடையின்றி போக்குவரத்து சேவை அளிக்கப்பட்டு வருகின்றது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள், தமிழ்நாடு போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனம், பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு ஆகிய அனைத்து நிறுவனங்களிலும் தற்போது சுமார் ஒரு லட்சம் ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றார்கள். பொங்கல் திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள், தமிழ்நாடு போக்குவரத்து வளர்ச்சி நிதி நிறுவனம், பல்லவன் போக்குவரத்து அறிவுரை பணிக்குழு ஆகியவற்றில் பணிபுரியும் போக்குவரத்து கழகங்களின் ஊழியர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொண்ணூற்றி ஒரு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் ஆனால் நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கும் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு ரூபாய் எண்பத்தி ஐந்து வீதமும், நூற்றி ஐம்பத்தி ஒரு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் ஆனால் இருநூறு நாட்களுக்கும் குறைவாக பணிபுரிந்த ஊழியர்களுக்கு ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வீதமும், இருநூறு நாட்கள் மற்றும் அதற்கு மேலும் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு ரூபாய் அறுநூத்தி இருபத்தி ஐந்து வீதமும் பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும். இந்த உத்தரவின்படி அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி நூற்றி ஐந்து போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு ரூபாய் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.